Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வெங்காயத்தாள் முட்டை வறுவல், spring onion egg fry எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பண்ணுறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ நீங்கள் அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியனை வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. ஸ்ப்ரிங் ஆனியன் நல்லா சுருங்கி வரட்டும். ஸ்ப்ரிங் ஆனியன் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி பழத்தை வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க, மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக. அப்புறமா ஒரு 2 முட்டை உள்ளே உடச்சி ஊற்றிக்கிறேன். முட்டையை நல்லா வதக்கிக்கோங்க. முட்டையெல்லாம் ஸ்ப்ரிங் ஆனியனில் படுற மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. கடைசியாக உப்பு செக் பண்ணி பாருங்கள். எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தால் இந்த சமயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, வெங்காயத்தாள் முட்டை வறுவல் spring onion egg fry ready ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்திங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.